விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது குறித்த தகவல்களோட உங்களை தொடர்ந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு, குறிப்பாக கறவை மாடுகளுக்கு மக்காச்சோளம் போன்ற தீவனங்கள், தானியங்களை கொடுக்கறது அவ்வளோ சரி கிடையாது அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. உண்மை என்னன்னா, மக்காச்சோள தீவனம் ரொம்ப ரொம்ப நல்லது. தீவனமாக பண்ணும்போது உடைச்ச மக்காச்சோளமாக கொடுக்கறது, அதுலேருந்து தான் அந்த தீவனத்தை தயாரிக்கிறாங்க. அதில் நச்சுத்தன்மை இல்லாமல் நுண்ணுயிரிகள் அந்த பாக்டீரியாலேருந்து அதை சரி பண்ண மக்காச்சோளத்தில் தயாரிக்க தீவனம் கறவை மாடுகளுக்கு ரொம்ப சக்தியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அந்த சரியான முறையில் சரியான நிறுவனத்தினால தயாரிக்கப்படுற அந்த தீவனம் செரிமானத்தை கறவைகளில் மேம்படுத்தும். ஸ்டார்ச் அதிகம் இருக்கிறதுனால பால் கொழுப்புத்தன்மையோடு இருக்கும். வைட்டமின்கள் நிறைந்ததுனால மாடு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தீவனம் எளிதில் ஜீரணிக்கக்கூடியதாகவும் இருக்கும். நலமான பசு, வளமான விவசாயி, அதானுங்க சரி. வேற ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.